வணக்கம் speak TV நேயர்களே. நம்ம இப்போ சந்திக்கக்கூடிய ஐயா யாருன்னா நெல்லை அசரியா ஐயா அவருடைய வையக தமிழர் வரலாற்று மையம், அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். ஐயாட்ட வணக்கம்.
தமிழ் சமுதாயத்தினுடைய வரலாற்றை சொல்லுகின்றதுதான் வரலாற்று மையம். தமிழ் மக்களுடைய வரலாறு. இந்த உலகில் பல கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அத்தனை பேருமே தமிழ் இனத்தினுடைய தொப்புள் கொடி உறவுதான். அவர்களை தவிர வேறு இனம் தோன்றியதே இல்லை. தோன்றியதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எங்களுடைய மூதாதையர், எங்களுடைய பழங்குடியினர் என்று சொல்வதெல்லாம் லெமோரியாவிலிருந்து போன தமிழர்கள், முதல் முதலாக சென்ற தமிழர்கள் தான். இப்போ அரபு நாடுகளிலே வாழக்கூடியவர்கள் தமிழர்கள் தான். அதே போல் ஆப்பிரிக்காவில் வாழக்கூடியவர்கள் தமிழர்களே, கனடாவில் வாழக்கூடியவர்கள் தமிழர்களே. எங்கு உலகின் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, எந்த தீவில் வாழ்ந்தாலும் அவர்கள் தமிழர்களே, லெமோரியாவின் தமிழர்களே. இதுதான் வையக தமிழர் வரலாற்று மையத்தினுடைய ஆரம்பம்.
தமிழன் எப்போது பிறந்தான்?
இது அதாவது 1,30,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரபஞ்சத்திற்குள் எதுவுமே இருந்ததில்லை. பின்னர் தான் படிப்படியாக ஒவ்வொன்றாக தோன்றுகிறது. அப்படி தோன்றி வந்த இனங்களில் கிட்டத்தட்ட 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய இனம் தமிழினம். அவனுடைய பரிணாம வளர்ச்சி தான் 1,00,000 ஆண்டுகளில், அதாவது லெமோரியாவோ தோன்றிய போது, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமியில், அந்த பூமி முழுவதுமே ஒரு காலத்தில் பனியால் நிறைந்து கிடந்தது. 3 அடி உயரத்தில் பனியால் நிறைந்து கிடந்தது. அந்த பனிக்கட்டி எப்பொழுது உருகியதோ அப்போதுதான் நிலப்பகுதி தோன்றியது. அப்படி தோன்றிய நிலப்பகுதியில் முதல் முதல் தோன்றிய தமிழ் இனம்தான். அவர்கள்தான் உலகம் முழுவதும் பரவியவர்கள். இன்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள் தமிழ் இனத்தினுடைய தொப்புள் கொடி உறவுகள் தான், வேறு இனமே இல்லை. அவர்கள் எப்படி சென்றார்கள், ஏன் சென்றார்கள் என்பதை வரலாற்று நூலாக எழுதியிருக்கிறேன். அதற்கு ஒரு நூலே எழுதியிருக்கிறேன். அதற்கு தனிந்த பூமியோடு கனிந்த தமிழ் இனம் என்பது பெயர். அதில் சொல்லுகின்ற போது வேறு இனங்கள் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறேன். இனங்கள் எப்படி மாறி மாறி போனார்கள் என்பதற்கு ஆதாரங்களை கொடுத்திருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் பிரமிட்டுகள் கட்டியது யார் என்று இன்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் பைபிள் படித்தேன், குரான் படித்திருக்கிறேன், கீதையும் படித்திருக்கிறேன். அந்த பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அரபியர்களுடைய தமிழர்களாக இருந்து அரபியர்களாக மாறிய அவர்களுடைய பாலைவனங்களை சோலைவனமாக மாற்ற வல்லவோ நான் பிரமிடுகளை உருவாக்கினேன் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்பொழுது பிரமிடுகளை உருவாக்கியவன் தமிழன். அவனுக்கு கல்தேயர் என்று பெயர். தமிழிலே இருந்து கல்லை எவன் ஒருவன் முதல் தேய் பயன்படுத்தினானோ அவனுக்கு கல்தேயர் என்று பெயர் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. அதே போன்றுதான் உலகின் முழுவதும் பார் பிளஸ் ஆழ்வோன் பாராழ்வோன் பார்வோன்கள் என்கிற எகிப்து ஆண்டவர்கள் தமிழர்கள். அதே போது பாபிலோன் என்கின்ற நகரத்தை உருவாக்கியவர்கள் தமிழர்கள். அதை சொல்லுகின்ற போது, அந்த பைபிளிலே சொல்லுகின்ற போது சொல்லுகிறார்கள், வான கல்தேயரால் உருவாக்கப்பட்ட பாபிலோனே நீ தரமட்டமாகி போய்விடுவாய் என்று அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த பார்வோன் அந்த பாபிலோனை தொங்கு தோட்டம் இருந்தது 7 அதிசயங்களில் ஒன்று. அதை தொங்கு தோட்டத்தை உருவாக்கியவனே தமிழன் தான். மாட மாளிகையின் கூட கோபுரங்களையும் கட்டியவன் தமிழன் தான். உலகமெங்கு நாகரிகத்தை உருவாக்கியவன் தமிழன் தான். இதற்குள்ள ஆதாரங்களை தேடி எடுத்துதான் வையகத்தமிழ் வரலாற்று மையம் என்கின்ற அமைப்பு உருவாக்கி இருக்கிறேன். இந்த மையத்தை உலகத்தமிழ் சங்கத்தோடு இணைத்திருக்கிறேன். 152 நாடுகள் இன்று இந்த அமைப்புகளில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். இதை கொண்டு
உலகளாவே இருக்கா?
உலகம் முழுவதும் சென்று அந்த அவர் உங்களுடைய தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள் எங்களுடைய உடன்பிறப்பு என்பதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த மொழி ஏன் பிரிந்தது, எப்படி பிரிந்தது என்பதை சொல்ல வேண்டும். அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். ஆப்பிரிக்காவுக்கு இன்று சென்று பார்ப்போமே ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மேஜையின் மீது நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வெத்தலை பெட்டியை வைத்திருக்கிறார்கள், வைத்து அதை வணங்குகிறார்கள். அவர்களிடத்தில் கேட்டால் சொல்லுகிறார்கள், இது எங்களுடைய மூதாதையருடைய சின்னம், அவர்கள் பயன்படுத்திய பொருள், ஆமா என்று கூறுகிறார்கள்.
தமிழ் வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்துறோம்.
ஆப்பிரிக்காவில் முழுக்க முழுக்க தமிழ் பேசுகின்ற நாடு இருக்கிறது. முழுக்க முழுக்க தமிழ் பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். மாறி போனவர்களும் இருக்கிறார்கள். இப்படி மொழிகள் மாறியது. எபிரேயம் என்கின்ற சொல்லு கெபிரேயம் என்ற சொல்லிலிருந்து வந்தது. கெபிரேயம் என்பது கெபிகளில் வாழ்ந்த மக்கள் என்று பெயர். அந்த கெபிகளில் அவர்கள் ஏன் வாழ்ந்தார்கள் என்றால், இயற்கை என்ற சீற்றத்தினால் உலகம் அழிகின்ற போது அவர்கள் அதிலே போய் என்ன தங்குமானார்கள். நிலப்பகுதிகளில் தங்குவதற்கு பயந்து அவர்கள் குகைகளிலே தங்கினார்கள். ஆகவே அந்த கெபிகளிலே தங்கியதால் அவர்கள் கெபிரேயரானார்கள். கிழக்கே இருந்து மேற்கே சென்று ஆக்கம் பெற்றதால் அது கிரேக்கமாயிற்று. இப்படி ஒவ்வொரு மொழிகளும் தோன்றுவதற்கு அதுவே காரணம். இத்தாலி மொழி தோன்றியிருக்கிறது என்று சொன்னால் இக்தே, இதுவே, இதை தவிர வேறு இல்லை என்று நாம் திட்டமாக சொல்கிறோம். இக்தே என்கின்ற சொல்லிலிருந்து உருவாதுதான் இத்தாலி நாடு.
ரஷ்யா, ரஷ்யா.
அது ரஷ்ய மொழியை எடுத்துக்கொண்டால் ரஷ்ய வரலாற்றுகளை சொல்கின்ற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், கிழக்கே இருந்து பயணப்பட்டு வந்த ஒரு கூட்டத்தினர். அவர்கள் தன்னிச்சையாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் யாருக்கும் அடிமைகள் இல்லை, சுதந்திரமானவர்கள். அவர்கள்தான் எங்கள் நாட்டின் ஒரு பகுதியில் ஒரு சிறிய இடத்தை முதலில் விவசாயம் செய்தார்கள். அவர்கள் சுய கருவிகளை வைத்திருந்தார்கள், அதை கொண்டு விவசாயம் செய்தார்கள். அந்த அவர்கள்தான் எங்களுக்கு விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். அவர்கள்தான் இந்த ரஷ்யா உருவாவதற்கு காடும் மேடுமாக கிடந்த நிலங்களை பண்படுத்தியவர்கள் அவர்கள்தான். அவர்கள் தமிழர்கள் என்பதற்கின்ற அளவிலே அதற்கு வேறு ஒரு அடைமொழியை கொடுத்து லெமோரியாவிலிருந்து வாழ்ந்த தமிழர்கள் என்று வரலாறு எழுதியிருக்கிறார்கள், ஆதாரம் இருக்கிறது. இப்படி உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள். அமெரிக்காவில், தென் அமெரிக்காவிலே பெரு என்று ஒரு நாடு இருக்கிறது. அது பெரு என்று ஒரு நாடு இருக்கிறது.
திரு
கடல் மட்டத்திலிருந்து 15,000 அடி உயரத்திலே அது இருப்பதால் அதை பெரு என்கிறார்கள். பெருமைப்படுத்துகிறோம். அதனால்தான் பெருங்குடி என்போம், பெருமக்கள் என்போம், பெருமை மிகுந்த பகுதி என்று சொல்வோம். இப்படி ஒவ்வொரு தமிழ் சொல்லும் ஒவ்வொரு நாடுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது.
நீங்க சொன்னது எல்லாமே கிறிஸ்தவர் வழியில சொன்னீங்க. நிறைய உலகளாவிய மொழிகள் வந்து எல்லாமே நம்ம தமிழை தான் ஒட்டி இருக்கிறது. இதுல வந்து திருவள்ளுவருடைய இதை நீங்க சொல்லுங்க. திருவள்ளுவர் ஆண்டுன்னு வந்தது, இயேசு கிறிஸ்து ஆண்டுன்னு வந்தது, இதெல்லாம் எப்படி?
திருவள்ளுவர் வந்து நம்முடைய தமிழ் கவிஞர். அதாவது உலகம் முழுவதும் நீண்ட குறள்கள், நீண்ட கவிதைகளை எழுதி மக்களை ஆரம்ப காலத்தில் கவிதை தான் இருந்தது, கவிதையில் தான் பேசுவார்கள். அந்த கவிதையை உரைநடையாக மாற்றியவர்கள் வந்து பல்வேறு மக்கள், தமிழர்களும் உண்டு, வெளி மாநில வெளி நாடுகளிலிருந்து வந்தவர்களும் உண்டு, உரைநடையாக மாற்றியிருக்கிறார்கள். அப்படி உரைநடையாக மாற்றிய அந்த காலகட்டத்தில் கிறிஸ்து பிறப்பதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்தவர் யார்? திருவள்ளுவர். அவருடைய காலம். அவர் இரண்டே வரிகளில், 1.75 வரியில் ஒரு அற்புதமான தத்துவங்களை உலகுக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். உலகத்தில் இதுவரைக்கும் மிக குறைந்த வரிகளில் பெரும் கருத்துக்களை சொன்னவர் திருவள்ளுவர் என்பதனால்தான் திருவள்ளுவர் உலக மகா கவியாக நாம் சொல்கிறோம், பாராட்டுகிறோம். அவருடைய திருக்குறள் போற்றப்படுகின்ற பொக்கிஷமாக கருதப்படுகிறது.
இப்போ வந்து திருவள்ளுவருக்கு முன்னாடி எந்த கவிஞர்கள் அந்த காலத்துல புலவர்கள் யாரும் இல்லையா? எதனால திருவள்ளுவர் ஆண்டுன்னு வந்தது? அதுக்கு முன்னாடி லட்ச ஆண்டுகள் பயணம், இந்த பூமியோட பயணங்கள்
அதாவது இப்போ இயேசு கிறிஸ்து பிறந்ததற்கு பின்னால அவருடைய 7வது நாளிலிருந்து வரலாறுகள் குறிக்கப்படுகிறது.
இயேசுக்கு முன்
கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று
இது எல்லாமே 2000 ஆண்டுகளை தானே சொல்றோம். அதுக்கு முன்னாடி
அது வரலாறு தெரியாதவருடைய குறைபாடு.
இல்ல
வரலாறு எழுதியவர்கள், நம்முடைய நாட்டில் வரலாறு எழுதியவர்கள் தவறாகவே அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று எழுதியிருக்கிறார்களே தவிர உண்மையை ஆயவில்லை. அவர்கள் விழுதுகளை ஆய்ந்தார்களே தவிர வேர்களை ஆயவில்லை. ஆகவேதான் நான் சொன்னான், நான் வேர்களை ஆய்ந்திருக்கிறேன். இப்போ பூம்புகார் அழிந்து 5000 ஆண்டுகள் ஆகிறது என்று நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் அது அழிந்து 9000 ஆண்டுகள் ஆகிறது. 9000 ஆண்டுகளுக்கு பூம்புகார் 9000 ஆண்டுகள் செழிப்போட்டிருந்தது என்று சொன்னால், அந்த பூம்புகாரோடு தான் வந்து பிற நாட்டினர்கள்லாம் வந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறார்கள். பூம்புகாருக்கு முந்தியது குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டம் என்ற பேர் வருவதற்கே ஒரு காரணம் உண்டு. அந்த குமரிக்கண்டத்தின் ஓரத்திலே இருந்து, அதாவது கன்னியாகுமரி பகுதியிலே இருந்து கிழக்கு கடற்கரை ஓரமாக தாய்லாந்து வரை 2500 மைல்களை ஒரு பெண் ஆட்சி செய்தாள். அவளுடைய பெயர் குமரி. அவளுடைய பெயரால் தான் குமரி கண்டம், அவள் பெயரால் தான் குமரி கடல், அவள் பெயரால் தான் குமரி கோயில். இப்படி வரலாறுகள், நம்முடைய தமிழர்களுடைய வரலாறுகள் மிக உன்னதமானவைகள். அந்த குமரிக்கண்டம், அதாவது 9000 ஆண்டுகளுக்கு முன்னர் 3 தமிழ் சங்கங்கள் அந்த குமரிக்கண்டத்திலே இருந்தது. அப்படியானால் தமிழனுடைய வரலாற்றை பாருங்கள். கிறிஸ்தவம் சொல்லுகின்ற வரலாறு கூட தவறு. 6000 ஆண்டுகள் தான் அவர்களால் வரலாறை கொடுக்க முடிகிறது, அதற்கு மேல் கொடுக்க முடியவில்லை. நம்முடைய ஆய்வாளர்கள் 6000 7000 ஆண்டுகளிலேயே தான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முற்பட்டவர்கள் மராட்டியத்திலே இருந்து பேசிய ஒரு எம்பி சொன்னால், தமிழன் பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க முடியவில்லை. ஆனால் ஒரு எம்பி, மராட்டி எம்பி சொல்லுகிறார், நீங்கள் 6000 ஆண்டுகளை பற்றி வரலாறுகளை சொல்லுகிறீர்கள், நான் 65,000 ஆண்டுகளை பற்றி வரலாறு சொல்கிறேன், தமிழனும் தோன்றிய 65,000 ஆண்டுகள் ஆயிற்று என்று அவன் அறுதியிட்டு சொன்னான். தமிழர்களுக்கு பேச முடியவில்லை, தமிழர்களுக்கு வரலாறு தெரியவில்லை. பாராளுமன்றத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கவிஞர்களாக இருந்தாலும் சரி, ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் குறைபாடுகள் இருக்கிறது. அது நீக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் வையகத்தமிழர் வரலாற்று மையத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன்.
ஐயா, தமிழர்கள் வந்து வழிபட்டது தமிழ் முருகன், கடவுள், தமிழ் கடவுள் அப்படி இருக்கும்போது வெளிநாடுகளில் அதான் எல்லாமே உலகமே வந்து தமிழர்கள் நீங்க சொன்னீங்க. அப்ப அங்கெல்லாம் ஏன் தமிழ் கடவுள்கள் வந்து மறுக்கப்பட்டார்கள், கிறிஸ்தவர்கள் வருகை?
அதாவது இது பெரிய சர்ச்சைக்குரிய பிரச்சனை.